ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. மார்பர்க் அப்படிங்கிற ஒரு வைரஸ் இப்போ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா மாறி வருது. கண்களிலிருந்து இரத்தப்போக்கு வருவது இதனுடைய முக்கிய அறிகுறிகளா இருப்பதால இது இரத்தப்போக்கு கண் வைரஸ் எனவும் அழைக்கப்படுது. இந்த மார்பர்க் வைரஸ் ஒரு தொற்று நோய் கிருமி. இந்த வைரஸால ருவாண்டாவில் இதுவரைக்கும் பதினைந்து பேர் உயிரிழந்திருக்காங்க. பிலோ வைரஸ் குடும்பத்தின் ஒன்றான மார்பர்க் வைரஸ் மார்பர்க் வைரஸ் நோயை ஏற்படுத்துது. இது கடுமையான இரத்த கசிவு காய்ச்சலை உண்டு பண்ணுவதா சொல்லப்படுது. இந்த மார்பர்க் வைரஸ் நோய் என்பது உயிருக்கு ஆபத்தான நோயா வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இதோட அறிகுறிகள் லேசா தொடங்கி கடுமையான இரத்த கசிவு உட்பட மோசமான ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். இந்த நோய் தீவிரமாகும் பொழுது மூக்கு, ஈறுகள், கண்களிலிருந்து இரத்தப்போக்கு ஏற்படும். அதி தீவிர சோர்வும் இருக்கும். மிக கடுமையா மாறும் பொழுது அதிக அளவு இரத்த இழப்பும் ஏற்படும். இதனால எட்டுல இருந்து ஒன்பது நாட்களுக்குள்ளால மரணம் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்றாங்க. இந்த மார்பர்க் வைரஸ் முதன்மையா பாதிக்கப்பட்ட நபர்களிடமிருந்து நேரடி தொடர்பு மூலமா, அசுத்தமான படுக்கைகள் மூலமா, ஆடைகள் மூலமா பிறருக்கு பரவுது. ஆரம்பகால மனித நோய் தொற்றுக்கள் பெரும்பாலும் வௌவால்களின் மூலமா மனிதர்களுக்கு வந்ததா சொல்லப்படுது. நோய் தொற்று ஏற்படும் பொழுது சுத்தமாக சுகாதாரமாக இல்லாத பொழுது மனிதர்களுக்கு மிக வேகமா பரவ ஆரம்பிக்குது. இந்த வைரஸ் அறிகுறி பொதுவா ரெண்டுல இருந்து இருபத்தி ஒரு நாட்களுக்கு அப்புறமா தொடங்கும். காய்ச்சல் அதிகமாயிருக்கும், கடுமையான தலைவலி இருக்கும், தசைவலி, அதிக சோர்வும் இருக்கும். மூன்றாவது நாள்ல வயிற்றுவலி, குமட்டல், வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற இரைப்பை குடல் அறிகுறிகளும் உருவாகுது. நோய் அதிகரிக்கும் பொழுது ஐந்தாவது நாள்ல இரத்த கசிவு அறிகுறிகள் வெளிப்படுது. கண்கள், மூக்கு, ஈறுகள் மற்றும் பிற இடங்கள்ல இருந்து இரத்தப்போக்கு ஏற்படுவது, வாந்தி ஏற்படும் பொழுது அதுல ரத்தம், அரிப்பு ஏற்படாமல் உடல் தணத்து போவது, மிக அதிக அளவிலான சோம்பல் இதெல்லாம் சொல்லப்படுது. இந்த மார்பர்க் வைரஸ் நோய்க்கு அங்கீகரிக்கப்பட்ட தடுப்பூசிகளோ வைரஸ் தடுப்பு சிகிச்சைகளோ இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்த வைரஸ் பிறருக்கு பரவாமல் இருக்க பாதிக்கப்பட்ட நபர்களுடன் உள்ள தொடர்பை தவிர்க்க வேண்டும். வௌவால்களிடமிருந்து உருவாவதால் விலங்குகளிடமிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது என சொல்லப்படுது. தொற்று நோய்களுக்கு எதிரான உலகளாவிய விழிப்புணர்வின் அவசியத்தை இந்த மார்பர்க் வைரஸ் சொல்வதா சொல்றாங்க. இந்த வைரஸை முன்கூட்டியே கண்டறிந்தால் மட்டுமே மிக வேகமா இந்த வைரஸ் தொற்றிலிருந்து வெளிவர ஒரே வழிமுறை எனவும் சொல்றாங்க. இந்த நோய் தொற்று ஏற்பட்டா உயிர் பிழைப்பதற்கான விகிதம் ஐம்பது சதவிகிதம் மட்டுமே என சொல்லப்படுது. நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் ஆப்பிரிக்காவோட ருவாண்டாவில் இது குறைந்தது அறுபத்தி ஆறு பேரை பாதித்திருக்கு. இந்த மார்பர்க் வைரஸ் பல நாடுகளில் பரவுவதாகவும் சொல்லப்படுது.